ரெடி. வணக்கம், நான் director ஏம் chandru. நம்ம உலகை வெல்லவா படத்தில் நம்ம தனலட்சுமி அம்மாவை முதல் ஹீரோயினியாக நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். ஏன் இந்த உலகை வெல்லவா படத்தில் முதல் ஹீரோயினியாக நான் தேர்ந்தெடுத்திருக்கேன்னு சொன்னால், நான் தனலட்சுமி அம்மா அம்மா கிட்ட கதை சொன்னேன். இந்த படத்தில் முதல் ஹீரோயினியாக யார் இருக்கணும் அப்படின்னு சொன்னால், ஷூட்டிங்கில் சாப்பாடு பரிமாறுற பிளேட்டு கழுவுற அம்மா தான் இந்த படத்தில் முதல் ஹீரோயினியாக இருக்கணும். ஏன்னா அவங்களுடைய வலிகள், அவங்களுடைய தேவைகள் என்னன்றது நம்ம தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே தெரியணும். அதனால தான் நம்ம தனலட்சுமி அம்மாவை இந்த படத்தில் முதல் ஹீரோயினியாக தேர்ந்தெடுத்திருக்கேன். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஷூட்டிங்கில் சாப்பாடு பரிமாறுறாங்க, அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. சாப்பாடு பரிமாறிட்ட பிறகு பிளேட் கழுவுற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களுடைய கதைக்களம் என்னுடைய கதைக்களமும் இவங்க வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு வாழ்க்கையும் ரெண்டும் ஒன்று தான். ஏன்னா என்னுடைய படத்தில் வந்துட்டு தமிழ் சினிமாவில் இருக்கிற அந்த இருபத்தி நான்கு யூனியனில் இருக்கிற உறுப்பினர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுடைய வலிகள் என்ன, வேதனைகள் என்ன, அவங்களுடைய தேவைகள் என்ன அப்படின்ற சொல்கிறது தான் என்னுடைய உலகை வெல்லவா படத்தோட கதைக்களம். அப்போது சினிமா ஷூட்டிங்கில் சாப்பாடு பரிமாறுற வேலையை, பிளேட்டு கழுவுற வேலையை அம்மா செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போது அவங்கள முதல் ஹீரோயினியாக தேர்ந்தெடுக்கிறது தான் இந்த படத்துக்கு ரொம்ப நல்ல விஷயமாகவும் இருக்கும், பெரிய விஷயமாகவும் இருக்கும். இப்போது ஷூட்டிங்கில் வந்துட்டு அவங்க எப்படியெல்லாம் வந்து சாப்பாடு பரிமாறுவாங்க நடிகருங்களுக்கு, எப்படியெல்லாம் வந்து பிளேட் கழுவுறாங்க, அவங்களுடைய தேவைகள் என்ன அப்படின்ற ஒரு விஷயம் ரெண்டு வார்த்தையில் சொல்ல போகிறாங்க. அம்மா சொல்லுங்கள்.
வணக்கம். நான் வந்து ப்ரொடக்ஷனில் இருபத்தி அஞ்சு வருஷமாக நான் ப்ரொடக்ஷனில் இருக்கேன். கஷ்ட கஷ்டம் ரொம்ப கஷ்டமான ஏழ்மையான குடும்பத்துலேருந்து ப்ரொடக்ஷனில் எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறுறது, பாத்திரம் பிளேட்டுங்களை கழுவுறது, டீ போடுறது, டீ செட்டப்பை கழுவுறது, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நாங்கள் எடுத்து கொடுக்குறது, இந்த வேலை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கஷ்டத்தினால நான் அவங்க ஹீரோக்கிட்ட கேட்டேன், ஏதோ எனக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேம்மான்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அதனால் நான் வந்து அவங்க ஹீரோயினியாக என்னை போட்டிருக்காங்க. நான் அதை வந்து பிளேட்டுக்கு பரிமாற வேலையெல்லாம் நான் அதில் வந்து பார்ப்பேன்.
முக்கியமான ஒரு பதிவு.
சந் சந்துருக்கு நன்றி தெரிவிக்கிறேன்.
ஆ இல்லை பரவாயில்ல, அது இருக்கட்டும்.
ம்
முக்கியமான ஒரு பதிவு, நம்ம தனமல தனலட்சுமி அம்மா வந்துட்டு இந்த படத்தில் ஹீரோ, ஹீரோயின், வில்லனுக்கு எல்லாருக்குமே ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. நம்ம தனலட்சுமி அம்மாவும் வாழ்நாள் முழுக்க, இதுக்கு பிறகு வாழ்நாள் முழுக்க சம்பாதிக்கிற சம்பளத்தில், சினிமாவில் சம்பாதிக்கிற சம்பளத்தை சம்பளத்தில் பத்தில் ஒரு பங்கு கண் பார்வை இல்லாதவங்களுக்கும் இயக்குனர் சங்கத்துக்கும் கொடுக்க போகிறாங்க.
என்னால் முடிஞ்ச ஊனமுற்றவங்களுக்கு ஊனமுற்றவங்களை இயக்குனர் சங்கத்துக்கு
அதுவும் பதிவு பண்ணிடு.
மனசார மனசார.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த வருமானத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன்.
நன்றிம்மா. அடுத்து வந்துட்டு பெரிய நடிகருங்களோட படத்தில் யார் படத்துலலாம் நீங்கள் நடிகருங்களை சாப்பாடு பரிமாறி இருக்கீங்க, அந்த ஒரு விஷயம் சொல்.
ம் நான் ரஜினிக்கே பரிமாறிக்கிறேன் சந்திரமுகி படத்துக்கு.
Super star Rajinikanth sir, super star Rajinikanth சாருக்கு நீங்கள் சாப்பாடு பரிமாறி இருக்கீங்க.
ஆமாம், ஆ போட்டிருக்கேன் ச அதான் நான் சாப்பாடு போடல, எல்லாம் கொண்டு போய் அங்கே வைக்கிறது,
அந்த படத்தை நீங்க வேலை செஞ்சிருக்கீங்க. இல்ல ரெண்டும் ஒண்ணுதான். நீங்க சாப்பாடு பரிமாறினாலும் அந்த இடத்துல வேலை செய்ய.
எல்லாம் கொண்டு போய் அங்கே வைக்கிறது.
ம்.
அப்புறம் விஜய்க்கு நான் நல்லா கொண்டு வந்து விஜய் படத்துக்கு, வில்லி இது கில்லி படத்துக்கு, கில்லி படத்துக்கு போனால் இன்னொரு இதோ ஒரு படம், ரெண்டு மூணு படம்.
We Vijay சார் படத்துக்கு எந்த படத்துக்குமா ஒர்க் பண்ணீங்க? கில்லி படத்துக்கு. கில்லி விஜய் சார் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் நீங்க வேலை செஞ்சிருக்கீங்க.
ஆமாம், செஞ்சுருக்கேன். அவங்க சாப்பிட்ட பிளேட்டெல்லாம் நாங்கள் கழுவுவோம்.
விஜய் சார் சாப்பிட்ட பிளேட்டெல்லாம் கழுவி இருக்கீங்க.
என்ன ஆமாம், அவங்க பிளேட்டெல்லாம் நாங்கள் கழுவுவோம். அவங்க என்ன செய்கிறாங்களோ அதுக்காக அதெல்லாம் நாங்கள் அவங்க வீட்டிலேருந்து சாப்பாடு பரிமாறுவோம். அதெல்லாம் கூட நாங்கள் அவங்க சாப்பிட்ட போது மொத்தத்தையும் அந்த பாத்திரத்தெல்லாம் நாங்கள் தான் க்ளீன் பண்ணி கொடுத்து அனுப்புவோம் வீட்டுக்கு.
அடுத்தது எந்த நடிகருக்குமா? சூர்யா சார். சூர்யா சார் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா?
விஜய் சூர்யா சார் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
இவர் விக்ரம், விக்ரம் படத்தை மூணு படம், அது படம் பேர் சரியாக விக்ரம், சாமி, அருள்.
சூர்யா சார் படத்தில் எந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கீங்கம்மா? ம் சரி. விக்ரம் சார் படம்? ஓ, சாமி படத்தில், அருள் படத்துலலாம் நீங்கள் வந்துட்டு சாப்பாடு பரிமாற வேலையெல்லாம் செஞ்சீங்க.
ஆ நாங்கள் ஃபுல்லாக நாங்கள் ஆமாம் பரிமாறது தான்.
நம்ம விக்ரம் சாருக்கு நீங்கள் சாப்பாடு பரிமாறி இருக்கீங்களா?
ம் ஆமாம், பரிமா அதான் கொண்டு போய் நாங்கள் பரிமாற மாட்டோம், கொண்டு போய் எல்லாத்தையும் டேபிளில் வச்சு அடுக்கி க்ளீன் பண்ணி வைப்போம்.
ஆ, கொண்டு போய் ம் எல்லாத்தையும் வச்சு
அவங்க தே வந்து சா ப்ரொடக்ஷன் ஆம்பளைங்க வந்து சாப்பாடு போடுவாங்க.
சாப்பாடு.
ம்
கவனிச்சிங்களா? இவ்வளோ நாட்கள் வந்துட்டு இவங்க வந்துட்டு நடிக்கிறதுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் வாய்ப்பு தேடினாங்களா இல்லையான்னு தெரியாது. ப்ரொடக்ஷன் யூனியனில் இருபது முப்பது வருஷமாக சாப்பாடு பரிமாறி பரிமாறி பரிமாறியே அவங்களுடைய வயசு போயிடுச்சு. இருபது முப்பது வருஷமாக சாப்பாடு சாப்பாடு பரிமாறுது, நடிகருங்களுக்கு சாப்பாடு பரிமாறுது, ஷூட்டிங்கில் பிளேட்டு கழுவுறது, இதே வேலையாக தான் அவங்களுடைய லைஃப் போயிட்டு இருக்கு.
ஜூனியர் ஆர்டிஸ்ட் நூறு பேர் நூற்றி ஐம்பது பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு நாங்கள் தான் போடுவோம். போட்டு பரிமாறி அந்த பாத்திரத்தெல்லாம் பிளேட்டெல்லாம் நாங்கள் தான் கழுவுவோம் ப்ரொடக்ஷனில் தான்.
ஆமாம், இரு இருபது முப்பது வருஷமாக அவங்க நடிகருங்களுக்கும் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கும் பெரிய நடிகர்களுக்கும் சின்ன நடிகர்களுக்கும் சாப்பாடு பரிமாறுது, பிளேட்டு கழுவுறது, இதுலேயே அவங்களுடைய லைஃப் போயிடுச்சு. அவங்களுடைய தேவைகள் கண்டிப்பாக என்ன என்னன்ட்டு நம்ம படத்துக்குள்ளே நான் கதைக்களமாக வச்சுருக்கேன். அவங்களுடைய தேவைகளை அவங்க சொல்லணுமான்னு சொன்னால் அந்த படத்தில் அவங்க ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்கணும். அதனால தான் இந்த படத்தில், இந்த உலகை வெல்லவா படத்தில் முதல் ஹீரோயினியாக நம்ம தனலட்சுமி மாமாவை தேர்ந்தெடுத்திருக்கேன். இந்த படத்தில் வந்துட்டு இவங்களுடைய கேரக்டர் பெரிய கேரக்டராக இருக்கும். இந்த சாப்பாடு பரிமாற யூனியன், ப்ரொடக்ஷன் யூனியனுக்கு என்னெல்லாம் தேவை, அந்த ப்ரொடக்ஷன் யூனியனில் வேலை செய்கிற நபர்களுக்கு என்னெல்லாம் தேவை, அவங்க அவங்களுடைய லட்சியம் என்ன, வாழ்நாள் லட்சியம் என்ன, சாப்பாடு பரிமாறத்துக்கு மட்டும்தான் தமிழ் சினிமாவில் அவங்க வந்தாங்களா, இல்லை அவங்களுக்கும் சில கனவுகள் இருக்கா, அந்த கனவுகள் வந்து யாருக்கெல்லாம் நிறைவேறிச்சு, இல்லை நிறைவேற முடியாமல் போயிட்டு இருக்கிற வேலையை செஞ்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு பரிமாற வேலையை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்களா? கண்டிப்பாக நம்ம படத்தில் இது கதைக்களமாக இருக்குது. எல்லாருமே நம்ம உலகே வெல்லவா படத்தில் நம்ம சாப்பாடு பரிமாறுறாங்க, ஷூட்டிங்கில் சாப்பாடு பரிமாறுறவங்களுடைய வலிகள் வேதனைகள் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம உலகை வெல்லவா படத்தோட முதல் ஹீரோயினி தனலட்சுமி அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. தன்னுடைய வருமானத்தில் பத்தில் ஒரு பங்கு வாழ்நாள் முழுக்க கண் பார்வை இல்லாதவங்களுக்கும் இயக்குனர் சங்கத்துக்கும் கொடுக்க போகிறாங்க. எல்லாருமே நம்ம தனலட்சுமி அம்மாவுக்கு நன்றி சொல்லணும். நன்றி. Director A M Chandru.
இந்த ஏஎம் சந்திர டைரக்டருக்கு ரொம்ப நன்றி.
ஆ.
ஆ இருங்கண்ணா, கடைசியாக ஒரு பதிவு. நம்ம உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம். இந்த பதிவு சொல்லி ஆகணும். உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம். இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே கண் பார்வை இல்லாதவர்களுக்கும், இயக்குனர் சங்கத்திற்கும், நடிகர் சங்கத்திற்கும், தயாரிப்பாளர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கும் இருபத்தி நான்கு சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கு போய் சேரும். இப்போ இருபத்தி நான்கு யூனியன்களுக்கும் இந்த படத்தில் வர வருமானம் கொடுக்குறோம் இல்லையா, அதில் ஒரு யூனியன் தான் நம்ம ஷூட்டிங்கில் சாப்பாடு பரிமாறுற ஒரு யூனியன். அந்த யூனியனில் தான் அம்மா வந்துட்டு இருபது முப்பது வருஷமாக சாப்பாடு பரிமாறிட்டு இருக்காங்க, பிளேட்டெல்லாம் கழுவிட்டு இருக்காங்க. நம்மளால் முடிஞ்சது அம்மாவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். யாருமே கிண்டல் கேலி பண்ணி சிரிக்காதீங்க. ஐம்பது வயசில் அறுபது வயசில் இவங்க ஹீரோயினாக நாங்கள் தேர்ந்தெடுக்கோம்ன்ட்டு யாருமே கிண்டல் பண்ணி சிரிக்காதீங்க, கேலி பண்ணாதீங்க. ஏன்னா ஐம்பது அறுபது வருஷமாக இவங்க வந்துட்டு சாப்பாடு பரிமாறி, நடிகருங்களுக்கு சாப்பாடு பரிமாறி பரிமாறி பிளேட்டை கழுவி கழுவியே கழிச்சிட்டாங்க. இவங்களுடைய வலிகள் என்ன, இவங்களுடைய கஷ்டங்கள் என்ன, இவங்களுடைய வேதனைகள் என்ன, இவங்களுடைய லட்சியங்கள் என்னன்ட்டு யாருக்குமே தெரியாது. முதல் முறையாக இந்த உலகை வெல்லவா படத்தில் அவங்களுடைய லட்சியம், அவங்களுடைய கனவு, வலிகள், வேதனைகள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். நன்றி. Director A M Chandru. நன்றிம்மா.